வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் வந்து புதியவராக இருந்தால் வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நோட்டிஃபிகேஷன் வரணுங்கன்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிங்க, சரிங்களா? TRB யிலேருந்து ஒரு ப்ரெஸ் நியூஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். PGTRB பற்றின ஒரு ப்ரெஸ் நியூஸு வந்திருக்கு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியம் சென்னை பத்திரிகை செய்து ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் 2020-21 கல்வியாண்டிற்கான முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை 1 ஆகிய காலி பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு வாயிலாக நேரடி நியமனம் செய்வதற்கு அறிவிக்கை எண் 9/9/2021 அன்று வெளியிடப்பட்டு விண்ணப்பங்கள் இணையவழி வாயிலாக 18/9/2021 முதல் பெறப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் அரசாணை எண் நிலை எண் 144 பள்ளிக்கல்வித்துறையினால் 18/10/2021 படி ஆசிரியர்களின் நேரடி நியமனத்திற்கு பணிநாடுனர்களுக்கான உச்ச வயது வரம்பினை உயர்த்தி ஆணையிடப்பட்டுள்ளது. எனவே மேற்காணும் அரசாணையின்படி உச்ச வயது வரம்பினை உயர்த்தியும் உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 பணியிடத்திற்கு பணிநாடுனர்கள் இணைய வழியில் விண்ணப்பிக்கும் போது எம்பிஎட் கல்வி தகுதி ஒரு வருட பயிற்சி காலம் முடித்தவர்கள் 2002ற்கு முன்பு முடித்தவர்கள் மட்டும், சரிங்களா? எம்பிஎட் முடித்தவங்க அவங்களுக்கு வந்து 2002க்கு முன்பாக பதிவேற்றம் செய்வதற்கு மேலும் முதுகலை பட்டப்படிப்பு முதல் வருடம் பயின்று பின்னர் பிஎட் பட்டம் முடித்து அதன் பின்னர் முதுகலை பட்டப்படிப்பு 2 ஆண்டு சேர்ந்து பட்டம் பெற்றவர்கள் பதிவேற்றம் செய்வதற்கு மென்பொருளில் தேவையான மாற்றங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் மேற்கொள்ளப்பட்டு பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது என்பதை அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் தெரிவிக்கப்படுகிறது. நண்பர்களே, இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எம்பிஎட் 2002 அதற்கு முன்பு முடித்தவர்கள், 2002ற்கு முன்பு முடித்தவர்கள், ஒரு வருட காலம், அதாவது எம்பிஎட் ஒரு வருட கால படிப்பு முடித்தவர்கள் அவர்களுக்கு தகுந்தாற் போல் மென்பொருளை மாற்றம் செஞ்சுருக்கிறதாகவும், அடுத்தது பார்த்திங்கன்னா முதுகலை பட்டப்படிப்பு முதல் வருடம் பயின்று அதன் பிறகு பிஎட் பட்டம் முடித்து அதற்கு பிறகு முதுகலை பட்டப்படிப்பு 2 ஆண்டு சேர்ந்து பட்டம் பெற்றவர்கள் பதிவேற்றம் செய்வதற்கு, சரிங்களா? அவங்களுக்கு வந்து மென்பொருளில் மாற்றம் செஞ்சுருக்குதா, அதாவது பதிவேற்றம் செய்கின்ற வகையில் மென்பொருளில் மாற்றம் செய்திருக்கிறதா விண்ணப்பதாரர்களுக்கு தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் முக்கியமான செய்தி. நன்றி.